இதுதான் நைட் வியூ. நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா கிட்டத்தட்ட ரோடு ஃபுல்லாகவே இ ஸ்கூட்டர் தான். நான் தங்கியிருக்கிற ஹோட்டலு இந்த போர்மான் தான். இந்த ஹோட்டல்லையும் பார்த்தீங்கன்னாக்கா கொடையும் வச்சுருக்காங்க ரெடியாகவே. ஹோட்டலில் உள்ளவங்களுக்காக கொடையும் வச்சுருந்தாங்க. அது பார்க்குறதுக்கு நல்லா இருந்துச்சு. இந்த லோட்டஸ் ஹோட்டல் அந்த ஏரியா கொஞ்சம் நல்லா இருக்கும் போல இருக்குது. இது ஒரு பங்காளி ஹோட்டலு. போய் பார்க்கலாம் பார்த்தா எல்லாமே அந்த சைனீஸ் ஸ்மெல்லு தான் அடிக்குது எங்கே போனாலும். என்ன சொல்கிறேன்னு தெரில. ஒரு முஸ்லீம் ஹோட்டல் இருக்குன்ட்டாங்க பக்கத்தில். அங்கே போனேன், அங்கேயும் அதே ஸ்மெல்லு. அப்பா யாரும் காணோம், ஒரே ஒரு ஆள் மட்டும் வந்துட்டு இருக்கு. என்னத்தை சொல்கிறது, ஒன்றும் புரியலை. நம்ம சாப்பாடு நட்ஸும் ஃப்ரூட்ஸோட வச்சு முடிச்சுக்கிட வேண்டியதுதான். அப்படிதான் நான் நினைக்கிறேன். அதே எனக்கு பெட்டராக இருக்கும்னு நினைக்கிறேன். காலைல மட்டும் தோசை சப்பாத்தி ஏதாச்சும் கிடச்சுருந்தாக்கா அடிச்சு சாப்பிட்டுக்கிட வேண்டியதுதான். இதாங்க நைட் வியூ. இதை பார்த்துக்கிடுங்க. நம்ம சைனா பாருங்க, சைனீஸ் ஹோட்டல் எல்லாம் ஒன்று ரெண்டு பேர் தான் இருக்காங்க. எல்லாம் அவங்கவுங்க சமைச்சு சாப்பிட்ருவாங்களோ என்னன்னு தெரில. அவ்வளோ எவ்வளோ எப்படி கண்டுபிடிப்பாங்கன்னு தெரிலையே. நம்ம ஆளுக்கு வந்துட்டு ஒரு காரை போட்டு அதை கண்டுபிடிக்கிறதுக்கு போதும் போட்டு போயிடும். இங்கே பாருங்க, கொடையெல்லாம் வேற லெவலில் இருக்கு. பைக்கில் பார்த்தீங்களா, பைக் ரெடி ஏகப்பட்டது இருக்கு இங்கே. இங்க பாருங்க, எல்லாம் பைக் ரெ ரெடியாக வச்சுட்டு இருக்காங்க. வித்தியாசமான பைக்கு, டபுள்ஸ் போகிறதுக்கு உள்ளது. வா, இங்கே பாருங்க, பைக்கெல்லாம் யாரும் போயிடக்கூடாங்கிறதுக்காக அப்படி வச்சுருக்காங்க. ஆனால் அதுக்கு மேலே தூக்கிட்டு போயிடுறாங்க.
店开业，全 场 压货八折，全场压货八折，全场压货八折。
bike ride வந்து பெட்டருங்க. இங்க பாருங்க, இது இப்போ பங்களாதேஷ் ஏகப்பட்ட கடைகள் இருக்கு. எவ்வளோ கடை இருந்தாலும் நம்மளுக்கு ஒத்து வராங்க. சி ஒனுக்கு பதிலாக நான் சி டூவில் வந்திருக்கிறோம். ட்ரெஸ்ஸு கடைகள், மார்க்கெட்டு. ஓகே, அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.